அன்பானவர்களை, நாம் தவக்காலத்தினுடைய முதல் நாளில் இன்று நுழைகின்றோம். இன்று உலகம் முழுவதும் நம்முடைய கத்தோலிக்க திருஅவையிலே சாம்பல் புதனாக நாம் இதை தொடங்குகின்றோம். இன்றைய சிந்தனைக்கு நாம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு கருவூலமானது சாம்பல் அல்ல, அபிஷேக நெருப்பு நாம் ஆக வேண்டும். ஆவியானவருடைய அபிஷேக நெருப்பாக நாம் ஆக வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை சிந்திக்க அழைப்பு பெற்றிருக்கின்றோம். சாம்பல் புதன் என்று நமது நெற்றியில் பூசப்படும் இந்த சாம்பல் நம் வாழ்வின் ஒரு உண்மையை நினைவுபடுத்துகிறது. நாம் மண்ணாயிருக்கின்றோம், மண்ணுக்கே திரும்புவோம். ஆனால் அது மட்டுமில்லை, இந்த சாம்பலானது எங்கே இருந்து வருகின்றது? சிந்தித்து பாருங்கள். பல இந்த குருத்தோலை ஞாயிறு என்று மந்திரிக்கப்பட்ட இந்த பல பழைய இந்த ஓலைகளை எல்லாம் நாம் நெருப்பில் எரித்து அதற்கு பிற்பாடு அது சாம்பலாக மாறுகின்றது. அதே போலத்தான் பாவத்தின் நெருப்பு நம்மை முழுவதுமாக சாம்பலாக்கி அழிக்கக்கூடும். நாம் என்ன செய்ய வேண்டும்? பழைய வாழ்க்கையிலிருந்து வெளிவர, மறுபடியும் எழுந்து வர ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். அன்பானவர்களே, இந்த சாம்பல் புதன் உங்கள் வாழ்க்கையில் வெறும் ஒரு சடங்காக இருக்கின்றதா அல்லது ஒரு மாற்றத்திற்கான முடிவாக இருக்கின்றதா என்பதை இந்த நாளில் நீங்கள் சிந்திக்க அழைப்பு பெற்றிருக்கிறீர்கள். நம்ம எல்லாரும் பூசுறாங்க, நானும் இதை போய் பூசிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால் நாம் எழுந்து போகின்றோமா? இல்லையெனில் இனிமேல் முதற்கொண்டு மாற்றம் என்னில் வர வேண்டும், நான் ஆண்டவருக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்ற முடிவை எடுத்து நாம் எழுந்து இதை பூசிக்கொள்ள எழுந்து திருப்பலியில் நாம் செல்லுகின்றோமா? இந்த முடிவோடு நாம் அந்த திருப்பீடத்தை அணுகி வரும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிச்சயமாக வழி நடத்துவார். இல்லையெனில் இது ஒரு வெறும் சடங்காக மாத்திரமே நம்முடைய வாழ்விலே நடப்பதாக நாம் பார்க்கின்றோம். எனவே அன்பானவர்களே, உண்மையாக இந்த புனிதமான இந்த தவக்கால நாட்களில் நாம் கடந்து வருகின்ற பொழுது ஈஸ்டர் அன்று ஒரு பெரிய காரியம் நடக்கின்றது. புதிய நெருப்பு, ஆசீர்வதிக்கப்பட்ட நெருப்பு, அபிஷேகத்தின் நெருப்பு அங்கு வருவதை நாம் பார்க்கின்றோம். அப்போது இந்த பழைய நெருப்பில் சாம்பலாகி விடாதவர்கள் புதிய நெருப்பில் ஆண்டவருக்கு ஒளியாக மாற முடியும் என்ற ஒரு அழைப்பை பெறுகின்றோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இப்போது நாம் ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும். நாம் சாம்பலாக போகிறோமா அல்லது இந்த ஈஸ்டர் என்று வரக்கூடிய இந்த புதிய நெருப்பாக நாம் ஒளி வீச போகின்றோமா என்ற ஒரு மகத்தான சிந்தனையை சிந்திக்க அழைப்பு பெற்றிருக்கோம். எனவே இந்த புனிதமான நாளில், இந்த சாம்பல் புதன் நாளில் நாம் திருப்பலிக்கு செல்லும் பொழுது, இந்த சாம்பலை பூசிக்கொள்ள திருப்பீடத்திற்கு எழுந்து செல்லும் பொழுது நாம் தியானிக்க அழைப்பு பெறுகின்றோம். நான் எல்லோரும் பூசிக்கொள்கிறார்கள், நானும் பூசிக்கொள்ள எழுந்து செல்கிறேன் என்ற ஒரு எண்ணம் நமக்குள் இருக்கின்றதா?
இல்லையெனில் இனி மாற்றம் வேண்டும், ஆண்டவருக்காக நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற முடிவோடு எழுந்து செல்கின்றேனா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இந்த நாளில் இறைவன் உங்களோடு இருந்து, இறைவன் எப்படி நம்மோடு இருக்கின்றாரோ அதே போல நாமும் இறைவனோடு இருக்க முயற்சிப்போம். இந்த தவக்காலம் உங்களுக்கெல்லாம் பயனுள்ள காலமாக இருக்கட்டும் என்று உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசி வழங்குவாராக. ஆமென்.